அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நாம் கூடா நட்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் வீண் பேசுதல், சோம்பேறித்தனமாக இருத்தல், பொருள் செய்யாதிருத்தல் போன்ற துன்பம் தரக்கூடிய பண்புகளை இயல்பாக கொண்டவரோடு கூடாதிருத்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். குவளை, ஆம்பல் இரு மலர்களும் ஒரே குலத்தில் நீண்ட கொடியில் மலரும் மலர்கள். குவளை மலர் மணமுள்ள மலராகும், ஆம்பல் அதற்கு ஒப்பாகாது. அதுபோல நீர்மை இல்லாதவர் நட்பு பெரிதும் நன்னீர்மை உள்ளவர் நட்புக்கு இணையாகாது என்று குறிப்பிடுகிறார்கள். அதுபோல நற்குணங்கள் அதிகமாக உடையவரின் நட்பை பெற்றிருந்தாலும் குணம் அற்றவர்களுடைய செயல்பாடுகள் பெரிதும் வேறுபடுமாம். அவர்களோடு குணம் அற்றவர்கள் சேர்ந்திருந்தாலும் குணம் அற்றவர்களோடு நாம் கூடக்கூடாது என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 236. ஒரு நீர் பிறந்தொருங்கு நீண்ட கடைத்தும் விரிநீர் குவளையை ஆம்பல் ஒக்கல்லா பெருநீரார் கேண்மை கொளினும் நீரல்லார் கருமங்கள் வேறுபடும். கூடா நட்பினர் எவ்வளவு பழகினாலும் சிறுமை குணத்தை விடாராதலின் அவரோடு நேயம் கொள்ளாதிருத்தல் நன்று என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.